எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு குழந்தைகளின்வளர்ச்சி.
ஔவை சொன்னது போல் மானிடராய் பிறப்பது அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்பது அவரின் வாக்கு. நமக்கு குழந்தை பிறந்தவுடன் நாம் மகிழ்ச்சி கொள்கிறோம். அந்த குழந்தை பிறந்தவுடன் உடனே நாம் பார்ப்பது அதன் கை கால்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறதா, குழந்தை
முழு ஆரோக்கியத்துடன் நலமாக உள்ளதா என்றுதான் நாம் கவனிக்கிறோம். அதன்பின் அதற்கு உணவு கொடுத்து பல சௌகரியங்களை செய்து கொடுக்கும் நாம் அக்குழந்தை படிநிலைகளில் சரியானபடி வளர்ச்சி உற ஆவண செய்ய வேண்டியதும் நமது கடமை. குழந்தை படிநிலைகளில் வளர்ச்சியற நாம் செய்ய வேண்டியது என்ன என்று பார்க்கும்போது, ஒரு குழந்தையை பெற்றவுடன் நாம் எவற்றை கவனிக்கிறோம் என்றால், குழந்தை அழுவதையும் கழிவுகளை சரியானபடி அகற்றுகிறதா என்பதையும் நேரத்திற்கு பால் குடிக்கிறதா என்று பார்க்கிறோம். அதற்கு மேல் நமது குழந்தைக்கு எவற்றை கற்றுக் கொடுத்து வளர்ச்சியுற செய்கிறோம் என்பதும் நமது பொறுப்பு. கடவுள் நல்ல விதமாக நமக்கு ஒரு குழந்தையை கொடுத்தவுடன் அக்குழந்தை தாயை போல் உள்ளதா, தந்தையை போல் உள்ளதா, என்னை போல் உள்ளதா, உன்னை போல் உள்ளதா என்ற ஆராய்ச்சியை தான் மேற்கொள்கிறோம். தவிர குழந்தையின் வளர்ச்சிக்கு அடுத்து என்ன என சிந்தித்தால் முப்பது நாள் ஆனவுடன் குழந்தை முகம் பார்த்து சிரிக்கிறது என்றவுடன் சோசியல் டெவலப்மெண்ட் நன்கு வளர்ச்சியுற்ற நிலையில் இருக்கிறது. குழந்தை பிறந்து அழுத உடனேயே அது சோசியல் டெவலப்மெண்ட் வளர்ச்சியுற்று சொசைட்டியில் நானும் ஒருவனாக வந்துவிட்டேன் என்று நமக்கு அறிக்கை விடுகிறது. எனவே அடுத்தடுத்து அதன் படிநிலைகளில் வளர்ச்சியுற நாம் அதற்கு உதவும் வகையில் வழி செய்ய வேண்டும். பசிக்கு அழ, தனது அசௌகரியங்களுக்கு சினுங்க என அதன் பேச்சுத்திறன் தினம் ஒரு படி வளர்ச்சியுறுகிறது. அதற்கு நாம் காலை எழுந்து சற்று நேரம் குழந்தையுடன் பேசவும், உங்கு சொல்லு, உப்பு சொல்லு, தாத்தா தாமரப்பூ, பூ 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 என சத்தங்கள் எழுப்பும்போது வார்த்தைகளும்
கவனிக்கும் திறனும்
சிலபல் அனைத்தும் ஆரம்பத்திலேயே குழந்தைக்கு கற்க ஏதுவாகிறது. மேலும் காலையில் குழந்தையை குளிக்க வைத்து நல்ல உடைகள், அதாவது தூய்மையான ஆடைகளை அணிவித்து தரையில் படுக்க வைத்து அதனுடன் பேசி விளையாடி பொருட்களை கொடுத்து சிறிய சிறிய பொருட்களை கொடுத்து பேசவும் பிடிக்கவும் சத்தமிடவும் ஊக்குவிக்கும் போது ஹோல் பாடி ஃபங்க்ஷன் வளர்ச்சி அடைந்து குழந்தை அடுத்த அடுத்த நிலைகளில் முன்னேறி செல்ல ஏதுவாகிறது. இதைத்தான் நம் முன்னோர்கள் செய்து வந்தனர். ஆனால் நாம் சில விஷயங்களில் அவர்களின் வழிகளை பின்பற்றுவது இல்லை, அதை தவறவிட்டு விடுகிறோம்.
முதலில் குழந்தைகளின் பேச்சுத்திறன், உடல் வளர்ச்சியில் தாமதம் என்பதை அறிந்தவுடன் அதற்கு தேவையான உடல் பயிற்சிகளை கொடுத்து நாம் குழந்தையை முன்னேற்ற வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். முதல் படிநிலைகளான குப்புறுதல், வாசப்படி தாண்டுதல் போன்றவற்றை செய்யும்போது குழந்தைக்கு தலையை சுற்றி தேங்காயை உடைக்க வேண்டும் என்று பெரியவர்கள் ஏன் சொன்னார்கள் என்றால், அப்போதுதான் படிநிலைகளில் குழந்தை சரியானபடி முன்னேறி வருகிறது என்பதை பெரியவர்கள் அறிந்து அதற்கு தேவையான வளர்ச்சி நிலையில் குழந்தை சரியானபடி இருக்கிறது என்பதை உணர முடியும் என்பதை அறிந்து கொள்ளவே இதை செய்துள்ளனர். பிறகு பெரிய குழந்தைகளால் ஆனவுடன் மூன்று வயது நான்கு வயது வரும்போது குழந்தை பேசவில்லை, நடக்கவில்லை, ஓடவில்லை, எல்லோருடனும் சேரவில்லை என்று பலவிதமான குறைகளை நாம் காண்கிறோம். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு குழந்தை பிறந்தது முதல் அதனோட வளர்ச்சியை நாம் ஒவ்வொரு முறை நிகழ்வுகளிலும் கண்டுபிடித்து அதற்கு ஊக்குவிப்பு கொடுத்து குழந்தையை மேலும் மேலும் வளரச் செய்வது நமது மிகப்பெரிய கடமையாகும். ஒரு குழந்தையை வளர்த்து அவன் முழுவதுமாக வளர்ச்சியடைந்து பெருமையாக நாம் கூறுவதற்கு நம்முடைய அதற்கு தேவையான உழைப்பே காரணமாகும். எனவே நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்த நாம் நலமோடு குழந்தைகளின் வளர்ச்சியை மேலோங்கச் செய்து அவை அவர்களுக்கு தேவையானதுக்கு கொடுத்து நல்ல முறையில் இந்த சமுதாயத்திற்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுத்து வாழ வைப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.